இறையேசுவின் அன்பு சகோதரமே, மே மாதம் இருபத்தி ஆறாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித பிலிப் நேரி என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த பிலிப் நேரி? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். பிலிப் நேரி இத்தாலியின் புளோரன்ஸ் நகரில் ஆயிரத்தி ஐநூற்றி பதினைந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டாம் நாளன்று பிறந்தார். சிறு பருவத்தில் சான் மார்க்கோ என்ற இடத்தில் உள்ள புகழ்பெற்ற டொமினிக்கன் துறவு மடத்தில் கல்வி பயின்றார். அவருக்கு பதினெட்டு வயது ஆனபோது அவருடைய பெற்றோர் பிலிப்பின் மாமனாகிய ரோமலோ என்பவரிடம் அனுப்பினார்கள். ரொமலோ நோபில்ஸ் நகருக்கு அருகே சான் ஜெர்மானோ என்னும் நகரில் பெரிய வணிகராக இருந்தார். பிலிப் தம் மாமனாரிடமிருந்து வணிக கலையை கற்று தேர்ச்சி பெற்று அவருடைய சொத்துக்கு உரிமையாளர் ஆவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பிலிப் நெறி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் குருத்துவ அருள்பொழிவு பெற்றார். குருவாக அருள்பொழிவு பெற்ற பிலிப் நெறிக்கு இந்தியா சென்று அங்கு கிறிஸ்துவ மறையை அறிவிக்க வேண்டும் எனும் பேரார்வம் இருந்தது. ஆனால் அவருடைய நண்பர்கள் அவரிடம், கிறிஸ்துவத்தை அறிவிக்க இந்தியா போக வேண்டாம், ரோம் நகரிலேயே அவருக்கு போதுமான வேலை இருக்கிறது என்று கூறியதைத் தொடர்ந்து அவர் ரோமிலேயே தமது பணியை தொடர்ந்தார். பிலிப் நெறி பல கோவில்களில் ஒப்புரவு அருள் சாதனம் வழங்கினார். பல மக்களை கடவுள் பால் ஈர்த்து அவர்களை இறை நம்பிக்கையில் வளரச் செய்தார். பிலிப் நெறி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஆறாம் நாள் தமது எண்பதாவது வயதில் இறந்தார். அன்று நற்கருணை திருநாள். நாள் முழுதும் அவர் ஒப்புரவு அருள் சாதனம் வழங்கினார். தம்மை காண வந்தவர்களை பார்த்து உரையாடினார். ஏறக்குறைய நள்ளிரவில் பிலிப் நெறிக்கு இரத்த கசிவு ஏற்பட்டது. இறுதி மன்றாட்டுகளை ஜெபிக்கும்போது பேசும் திறனை இழந்துவிட்ட பிலிப் நெறி கை சைகையால் சிலுவை அடையாளம் வரைந்து ஆசிர் வழங்கியபடி உயிர் நீத்தார். இவ்வாறு பல மக்களை கடவுள் பால் ஈர்த்து அவர்களை இறை நம்பிக்கையில் வளரச் செய்த இம்மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் இறை நம்பிக்கை உள்ளவர்களாய் கடவுளின் பாதையில் நடந்தவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.